நீ இறைவனை உணர வேண்டும். உணருவதற்குத்தான் இந்த பிறவி, மனித பிறவி. அப்ப நீ ஓதி ஓதி ஓதிவித்துக் கொண்டிருந்தெல்லாம் இந்த உண்மையை அடைய முடியாது. அப்ப நீ அந்த இறைநிலைக்குள்ள நான் ஒழுக்கங்களை பயன்படுத்தி ஒழுகி உருவமத்திலே இருந்து சிதாகாசத்துக்கு போய் அங்கே அருளொளி அணுக்களாக மாறி அங்க அங்க போய் மாறின அருளொளி அணுக்களாக மாறான்னு தெரியும். உணர்வதற்கு இந்த உடம்பு வேணும். உடம்பு இல்லைன்னா அந்த உணர்வு கட்டுப்போம். அப்ப இந்த உடம்பையும் நீ சுத்த உடம்பாக மாற்றி இந்த உடம்பு இருந்தா தான் திருவருளை நீ உணர்ந்து கொண்டிருப்பாய் என்ற நிலையிலே தான் ஓதாது தானும் உணர்ந்தார், எங்களையும் ஓதாது உணர வைக்க வேண்டும் என்ற நிலையிலே தான் பெருமானார் திருவருட்பாவை படைத்திருக்கின்றார். சரி.